Hi friends, Ammu cooking 360 சேனலில் இன்றைக்கி சமையலில் வரக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸு தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் அன்றாடம் செய்யும் உணவின் சுவையையும் தரத்தையும் உயர்த்தும் அற்புதமான குறிப்புகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனலை இப்போ தான் பார்த்துட்ருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கலாம். நீங்கள் சமைக்கும்போது முக்கியமானது காலையில் துவரம்பருப்பை வேக வைக்கும்போது ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை கலந்து வேக வைத்தால் சாம்பார் இரவு வரை கெட்டு போகாமல் இருக்கும். உடலுக்கும் நல்லது. பொதுவாக புரதம் நிறைந்த உணவுகள் அத்துடன் வெந்தயம் கலக்க உடல் சூடால் உண்டாகும் பிரச்சனைகளை தவிர்க்கப்படும்.
உடல் சூட்டை அதிகப்படுத்தும்.
இந்த குறிப்பையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஃப்ரிட்ஜில் எப்போதும் ஒரு உருளைக்கிழங்கை வைத்திருக்க வேண்டுங்க. ஃப்ரிட்ஜில் இருந்து வரும் வேண்டாத வாசனைகளை தவிர்க்கலாம். உணவுப் பொருட்களும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சில நாட்களுக்கு ஒரு முறை கிழங்கை மாற்றலாம். இதையுமே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குறிப்பும் நல்லாயிருக்கும். அடுத்ததாக சோமாசு செய்யும்போது பால் கலந்து செய்து பாருங்கள். சோமாஸ் செய்யும்போது உள்ளே வைக்கக்கூடிய பூரணம் உதிராமல் இருக்க சிறிது பாலை சேர்த்தால் உதிராமல் இருக்கும். சாப்பிடவும் மணமாக இருக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த குறிப்பை பார்க்கலாங்க. கீரையை வேக வைக்கும்போது சிறிதளவு வெண்ணெய் அல்லது எண்ணெய் சேர்த்து வேக வைத்தால் பச்சை நிறத்துடன் கீரை ருசியாக இருக்கும். இதையும் நீங்கள் வீட்டில் கீரை செய்யும்போது இந்த டிப்ஸையுமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்ததாக புளியோதரை செய்யும்போது ருசி அதிகரிக்க தோல் நீக்கிய வறுத்த கடலை பருப்பை பொடி செய்து சிறிது வெல்லமும் போட்டால் சூப்பராக இருக்குங்க. இந்த டிப்ஸையுமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்க்க போகிறது முருங்கைப்பூவுங்க. இந்த முருங்கைப்பூவுலேயுமே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த முருங்கைப்பூவை பருப்புடன் சேர்த்து சமைத்து சாப்பிட்டு வந்தால் கண் எரிச்சல், வாய் கசப்பு போன்றவை நோய்கள் முக்கியமாக குணம். இந்த முருங்கைப்பூவை வைத்து இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள்.
ஆகும்.
இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக முட்டைக்கோசை சமைக்கும்போது ஒரு துண்டு இஞ்சியை சேர்த்து சமைத்தால் அதன் மணம் மாறாமல் இருக்குங்க. மேலும் வாய்வு பிரச்சனைகள் இருப்போரும் முட்டைக்கோசால் உண்டாகும் வாய்வுகளும் தவிர்க்கப்படும். இந்த மாதிரி டிப்ஸை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் வரக்கூடிய டிப்ஸ் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த மாதிரி சமையல் டிப்ஸ் உங்களுக்கும் தெரிந்தால் என்னுடன் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோவை நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே Ammu cooking 360 சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரியான உபயோகமான வீடியோவோட மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.